நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மலர் தீர்வுகளில் விடாமுயற்சி, அதாவது ரெசலியன்ஸ் அப்படின்னு ரெசலியன்ஸ்னு ஒரு ஆங்கில வார்த்தை, அற்புதமான வார்த்தை. விடாமுயற்சி, அதுவும் தமிழில் அற்புதமான வார்த்தை. இந்த ரெண்டு மலர்களும் அதுக்கான மலர்கள், அதாவது விடாமுயற்சிக்கு மலர்கள்னு அர்த்தம். ஒன்று வந்து ஊக்கம், ஊக்கமுடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கம், தனக்குள்ளே இருக்கிற ஊக்கம் ஓக்கு, தனக்குள்ளே இருக்கிற கரேஜ்னு சொல்லக்கூடிய தைரியம். ஒருத்தனுக்கு தைரியமும் ஊக்கமும் வந்துட்டால் வாழ்க்கையில் அவனுக்கு வெற்றி எளிதாக இருக்கும். அதாவது Mimulus பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லும் போது சொல்லுவோம், மகிழ்ச்சியின் மலர், தைரியத்தின் மலர், வெற்றியின் மலர் அப்படின்னு சொல்லலாம் Mimulus. ஓக்குன்றது ஊக்கத்தின் மலர், விடாமுயற்சியின் மலர்னு சொல்லுவோம். அப்போ இது ரெண்டும் வந்த பாதை பார்த்தீங்கன்னா, ஓக் என்பது தன்னுடைய வேறு, மரத்தின் தண்டுகள், கிளைகள், இலைகள், மலர், ஒட்டு மொத்தமாக எல்லாவற்றையும் உலகத்துக்காக கொடுக்கக்கூடியது. அதாவது உலகத்துக்காக கொடுக்கக்கூடியது அப்படின்னா, அது வந்து வேரில் ஒரு பூச்சி எதனா வந்துச்சுன்னா கூட அந்த பூச்சியை வந்து அதனுடைய வாழும், அந்த பூச்சியோட வாழும், ஆனால் செத்துறாது. தண்டில் ஒரு ஓட்டை விழுந்துருச்சு, கொஞ்ச நாள் பொறுத்து அந்த ஓட்டையை தானே அடைச்சிக்கும். அதுக்கப்புறம் இலையில பூச்சிகள் வந்துச்சு, அடைச்சிக்கும். மிக பிரம்மாண்டமான மலராக, அதை மரமாக இருக்கும். இது வந்து கடினமான சூழ்நிலையில், நிலத்தில் ரொம்ப கடினமான சூழ்நிலை, பல ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு மரம். உலகத்திற்கு அது இறந்த பிறகும், அது வந்து வெட்டின பிறகும், வீட்டில் உள்ள சாளரங்களாகவும், கதவுகளாகவும், ஜன்னல்களாகவும், வீட்டினுடைய வசதிகளாகவும், ஃபர்னிச்சராகவும், வீட்டில் இருக்க பொருட்களாகவும் இருக்குது. தன்னை கொடுத்து கொண்டே வருகிறது. மிக கடினமான தன்மை. அந்த மரம் வந்து அந்த காலத்தில் பெரிய பெரிய பாறைகளை உருட்டுவதற்கும், பெரிய பெரிய வண்டிகளை உருட்டுவதற்கு கீழே அந்த மரத்தை இரும்புக்கு இணையான மலராக நம்ம வந்து அதை மரமாக வந்து பார்த்துருக்கோம். இப்போ கூட பார்க்கலாம், நிறைய இடத்துல ராயல் ஓக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஓக்கு மலர், அந்த மரம் தன்னைத்தானே ஒப்புவித்து கொண்ட மரம். இந்த பிரபஞ்சத்தோட ஓட்டத்தில் அது என்ன வகையாக பாதிப்பு வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி மிமுலஸ் பார்த்தீங்கன்னா, மிமுலஸ் மலர் சாதாரண தண்ணீரில் எப்பயுமே ரிஸ்கில் இருக்கிற ஒரே மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து மழை பெய்யும், எப்போ வந்து காட்டாற்று வெள்ளம் வரும், எப்போ வந்து மனிதர்கள் வந்து வேகமாக வண்டியில் போய் அதை பாதிப்பாங்க அப்படின்றதுல எப்பயுமே ஒரு சத்தத்தோடு இருக்க, அதாவது சூழ்நிலை எப்பயுமே பாதிப்புள்ளாத சூழ்நிலை இருந்து கொண்டு தன்னை அமைதியாக பார்த்து கொண்டு எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மலர். அதாவது விண்டு மில்லில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும்போது அந்த சவுண்டோடே வாழ்ந்து கொண்டிருப்பது, தண்ணி தெளிவான தண்ணியில் வாழ்ந்து கொண்டிருப்பது, விதைகளை கூட விதை வந்து தண்ணீரில் விட்டு கொட்டி, அதாவது கொட்டின்னு சொல்லலாம், விதையை கொட்டுற ஒரு மலர் அது. கொட்டி தண்ணீர் முழுவதும் பரப்பி அந்த தண்ணீருக்குள்ளே மூழ்கி ஒரு சாதாரண ஒரு நிலத்தோடு தண்ணியோடு சேர்ந்த நிலத்தில் மிளறக்கூடியது, வளரக்கூடியது. அதுக்கப்புறம் தண்டுகள் உடைந்து சின்ன சின்ன கட்டைகளாக உடைந்தா கூட அது தண்ணிக்குள்ளே மூழ்கி அதுக்குள்ளேயே சுவாசித்து கொண்டு, தன்னுடைய சூழல் அதுக்குள்ளேயே சுவாசித்து கொண்டு, அதை ரொம்ப தண்ணீருக்குள்ளே மூழ்கி சுவாசித்து கொண்டு அதில் வேரூன்றி வளர்ந்து மிகப்பெரிய பிராணசக்தியை தண்ணீருக்குள்ளே பெற்று மிக பிரம்மாண்டமான அறிவோடு நிற்கக்கூடியது இது மிமுலஸ். ஓக் பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான வெயிலிலும் அதிகப்படியான மனிதனோட தாக்குதல்களிலும், அதே போல் மற்ற விலங்கினங்கள் உயிரினங்களோட தாக்குதல்கள், பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள், பூச்சிகள் போன்ற தாக்குதலிருந்து தன்னை வந்து மாற்றிக்கொள்ளாமல் அதற்கு அடைக்கலம் கொடுத்து வளரக்கூடியது. எவ்வளோ பெரிய பாதிப்பு இது. இயற்கை சூழலில் மிமுலஸ் இவ்வாறான இயற்கை மாற்றங்கள்ல தண்ணீரில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் தன்னை தனதாக்கி கொண்டு வளரக்கூடியது. நிலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அதனுடைய நிலத்திலால் உயிரினங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களிலிருந்து வளரக்கூடியது ஓக். அப்போ இது கவனிச்சு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்னோம், விடாமுயற்சியினும் இருக்கக்கூடிய ஒரு மலர்னு பார்த்தீங்கன்னா ஓக்கு. அறிவும் விடாமுயற்சியும் தைரியமும் விடாமுயற்சியும், அதே மாதிரி எப்போது எல்லா இதிலும் எல்லா தாக்குதலையும் தன்னை ஆட்படுத்தி கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு வளரக்கூடியது ஓக். அப்போ இந்த மனிதர்கள் ஓக்கு மனிதர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளோ பெரிய தாக்குதல் சமூகத்தாலையும் இல்லை குடும்பத்தாலையும் இல்லை பொருளாதாரத்தாலும் இருந்தாலும் அவங்க தன்னை தானாக பார்க்காமல் தனக்கு ஈடுபட்ட வேலை என்பது இந்த பிரபஞ்சம் விடப்பட்ட வேலை என்பது தான் உழைத்து கொண்டே இருப்பது, எதையும் திரும்பி பார்க்காமல் உழைத்து கொண்டே உழைத்து கொண்டே இருந்து கொண்டு எந்த விதமான உடல் பாதிப்பும் மன பாதிப்பும் இருந்தாலும் உழைத்து கொண்டு இலக்கை அடைவது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய தெளிவு, அதை தான் செய்யக்கூடிய வேலைகளில் மிகப்பெரிய தெளிவு இருக்கும். அதனுடைய மலர், அந்த மலரின் முழு தன்மையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எதையும் எதிர்பாராமல் எந்த விதமான பழியும் யார் மீதும் போடாமல் எல்லாவற்றையும் தனக்கானதாகவே எல்லா சூழ்நிலையும் தனக்கானதை ஏற்றுக்கொண்டு பிரபஞ்ச ஓட்டத்திற்கு பணிந்து கொண்டு இந்த உலகத்தை பூக்கச் செய்பவர்கள் இந்த ஓக்கு உடைய மனநிலையில் இருப்பவர்கள். அதே மாதிரி எந்த விதமான எதிர் விளைவையும், எந்த விதமான தாக்குதலும், எந்த விதமான ரிஸ்க்கும் ஆபத்தான கட்டத்தையும் மிமுலஸ் மனநிலை இருப்பவர்கள் எதிர்கொண்டு அறிவு துணி கொண்டு, அறிவை தைரியமாக துணிவு கொண்டு, தைரியத்தையே அறிவாக மாற்றிக்கொண்டு எந்த சூழ்நிலையும் நாம் வந்து நான் என்னால் மீண்டு வர முடியும் என்று சொல்கிறது வந்து மிமுலஸ். இப்போ இது ஒன்று தண்ணியில் இருக்குது, இது ஒன்று நிலத்துல இருக்குது, இது ஒன்று மரமாக இருக்குது, இது ஒன்று செடியாக இருக்குது. இது எப்பயுமே மனிதனுடைய இறைச்சல்களுக்கிடையே, மனிதனுடைய தாக்குதலுக்கிடையே ஓக்கு இருக்குது, இயற்கையினுடைய தாக்குதலுக்கிடையே மிமுலஸ் இருக்குது. அதை இந்த ரெண்டு ரெமடியுமே, இந்த ரெண்டு மனநிலையாளர்களும் அதை வந்து எந்த பொருட்டும் இல்லாமல் நான் முழுவதுமாக I trust the nature அப்படின்னு மிமுலஸும், I trust the whole universe என்று ஓக்கும் சொல்றது. நான் உயிரினங்களையும் நம்புகிறேன், எல்லாவற்றையும் நம்புகிறேன் ஓக்கு. மிமுலஸ் எனக்கு இடைப்பட்ட எல்லா சவால்களும் என் வளர்ச்சிக்கானது மட்டுமே அப்படின்னு இந்த பிரபஞ்சம் எனக்கு வளர்ச்சிக்காக இந்த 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 சவால்களை கொடுத்துருக்கிறதுன்னு மிமுலஸ் சொல்லுது. இந்த சவால்கள் அனைத்தும் நான் வந்து நான் அள்ளி அள்ளி மனிதர்களுக்காக கொடுப்பதற்கும் இந்த பிரபஞ்சத்திற்காக கொடுப்பதற்கும் என்று கொடுத்து கொண்டே இருப்பது ஓக்கு. ஒரு உறுதித்தன்மை மனதில், உடலில் பிராண ஆற்றலை அதிகப்படுவது மிமுலஸ். உடலுக்குள்ளே இருக்கிற செல் இருக்கிற ரசாயன மாற்றத்தை, கசடுகளை நீக்கி உறுதித்தன்மை, அதாவது வைரம் பாய்ந்த உடல் போல ஆக்குவது ஓக்கு. அந்த ஓக்கு மிமுலஸ் சேரும் போது பிராண ஆற்றல் அதிகமாகவும் உடலில் இருக்கிற செல்களில் உள்ள கட்டமைப்பு மிக இலகுவாகவும் உறுதியாக மாற்றக்கூடியது இந்த ரெண்டு ரெமடி. அப்போது என் வாழ்க்கையில் நான் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்கொண்டு நான் உயர்த்தி கொண்டே இருக்கிறேன். ஆனால் எனக்கு எந்த விதமான வழியும் தெரியவில்லை, எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு முயற்சிக்க பயமாக இருக்கிறது என்றால், நான் முயற்சிக்கவே பயமாக இருக்குது, எதை எடுத்தாலும் எனக்கு ஒரு பயம் இருக்குதுன்னு நிலையும், நான் உழைத்து உழைத்து வந்து பார்த்துட்டேன், எனக்கான ரிசல்ட் வரல அப்படின்னா இந்த ரெண்டு ரெமடியும் கொடுத்தோம்னா தைரியமும் விடாமுயற்சியும் கிடைத்து விட்டால் இறுதியான மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். அதனால் மிமுலஸ் ஓக் என்ற மலர்கள் நமக்கு இலக்கை அடைவதற்கும் நம் இலக்கின் தெளிவை கொடுப்பதற்கும் அறிவின் தெளிவை கொடுப்பதற்கான மலர்கள். இலக்கின் தெளிவு ஓக்கு, அறிவின் தெளிவு மிமுலஸ்.
Learning from all the resource. இது ரெண்டுமே வந்து கற்றுக்கொள்ளுதல். மிமுலஸும் ஓக் வந்து கற்றுக்கொண்டே இருக்கு. அந்த இயற்கையினுடைய கற்றுக்கொள்ளுதல், இயற்கையினுடைய சவால்களோடே நான் கற்றுக்கொள்கிறேன், உயிரினங்கள் மற்றும் மனிதர்களுடைய சவாலுடைய கற்றுக்கொள்கிறேன் ஓக். அதை கற்றுக்கொண்டும் புரிந்து கொண்டும் இலக்கை அடைவது மட்டுமே என்னுடைய நோக்கம் என்று இந்த இரண்டு மலர்களும் சொல்லி நம் வாழ்க்கையை கொண்டாட்டமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு மலர்களும் நாம் தொடர்ச்சியாக நமக்கு இந்த மனநிலை தேவைப்படக்கூடியவர்கள், இந்த மனநிலையை தேவைப்படக்கூடியவர்கள். அதாவது எனக்கு வாழ்க்கையில் எந்த ஸ்டெப்பு, அதாவது உறுதியான ஒரு விஷயம் எடுக்கும்போது எனக்கு பயம் தோன்றுகிறது, எனக்கு பயமாக இருக்குது, வாழ்க்கையே பயமாக இருக்குது, ஏன்னா என் கடந்த கால அனுபவங்கள் என் பயத்தை அதிகமாக தருகிறது என்று சொல்லுபவர்கள் மிமுலஸும். ஓக் என்பது நான் முயற்சி பார்த்தேன், நான் கடைசி கட்டத்துக்கு வரும்போது நான் வந்து கைவிட்டுறேன் சில விஷயத்த, அதை நிறைவாக என்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக முடிக்க முடியல, 90% கரெக்டாக இருக்குது, 1% நான் விட்டுறேன்றவங்களுக்கு இந்த ஓக் ஒரு தொடர்ச்சியாக எடுக்கும்போது மூளைக்கான பிராண ஆற்றலும் சிந்திக்கும் ஆற்றல் அதிகமாகவும் தைரியத்தை அதிகமாகவும் கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் மூளையில் உள்ள ஒருங்கிணைத்தலை அதிகப்படுத்தி திடமான உறுதியான முடிவுகளை எடுப்பதற்கு ஓக். அறிவும் முதல்ல சொன்ன மாதிரி தான் கரேஜ் அண்ட் ரெசிலியன்ஸ், அதாவது தைரியமும் விடாமுயற்சியும் ஒருவனுக்கு இருந்தால், வீரமும் விவேகமும் ஒருவருக்கு இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி இலகுவாக கிடைக்கும் என்பதை சொல்லக்கூடிய மலர்கள் இது. நன்றி.